அண்ணன் சீமானோட கிறிஸ்தவ பாதிரிமார்கள்லாம் சேர்ந்து பேசியிருக்கிறாங்க. வழக்காடுவோம் வாருங்கள் அப்படிங்கிற தலைப்பில் கிறிஸ்தவ மதத்திலே நிறையா திருச்சபைகள் இருக்குது. இப்போ கத்தோலிக்க திருச்சபை, பெண்டிகாஸ்ட்டு, சிஎஸ்ஐ, இப்படி நிறையா திருச்சபைகள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய பல்வேறு பாதிரியார்கள் அந்த நிகழ்வில் பங்கு பெற்று அண்ணன் சீமான் கிட்ட பல கேள்விகளை எழுப்புனாங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் அவ்வளோ பொறுமையாக அண்ணன் சீமான் பதில் சொல்லியிருக்கிறாரு. அதே சமயத்தில் இது வந்து இந்த ஒரு நிகழ்வோடு முடிய போகிறதில்ல. தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கிய நகர் பகுதிகளில் ஒரு கூட்டத்தை போட்டு எல்லா ஃபாதர்மார்கள்கிட்டையும் நான் பேச தயாராக இருக்கிறேன். உங்களுக்கு எதுவும் கேள்வி என்கிட்ட கேட்கணுமா, என் மேலே எதுவும் விமர்சனம் வைக்கணுமா, எல்லாத்தையும் நீங்கள் என்கிட்டே கேட்டு தெளிவு பெறலாம்.
அதை கன்னியாகுமரியை மையப்படுத்தி இதே மாதிரி ஒரு கூட்டம், அல்லது திருச்சி, அது மதுரை, அப்படி முக்கியமான நகரங்களில் இளம் குருமார்கள் இந்த மாதிரி சில கேள்விகள் இருக்கிறவங்களை அழைச்சி பேசலாம். நீங்கள் இறைப்பணியோடு மக்கள் பணி, நாங்கள் இதை அரசியல் பணியை அதையும் இறைப்பணியாக தான் பார்க்குறோம். இணைந்து நம்ம எல்லாரும் ஒரு நல்ல அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சியை மலரச் செய்வோம்.